அனைவருக்கும் வணக்கம். Divya வணக்கம்.
ஹலோ அண்ணே.
ஹாய் பாப்பா, ஹாய். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேண்ணா.
இப்போ டைம் என்ன ஆகுது?
பதினொன்னு ஐம்பத்தி மூணு, பன்னெண்டு ஆக போகுது.
நைட்டு பன்னெண்டு மணி ஆக போகுது. நைட்டு பன்னெண்டு மணிக்கு வந்து ஒரு interview பண்ண போறோம். யாருனாக்கா உன் பேர் என்னம்மா?
அமிஷா.
அமித்ஷாவா?
அமிஷா அமிஷா
அமிஷா
அமித்ஷா. Divya நமக்கு தெரியும். அந்த அந்த சிஸ்டர் வந்து வேற ஒரு ஊர், ஆற்காடாமா?
ஆற்காடு.
ஆற்காடு.
ஆற்காடு வந்திருக்காங்க. பட் திவ்யாவுக்கு தெரியும். திவ்யாவை பத்தி எல்லா வீடியோ நம்ம போட்டிருக்கோம். இப்போ அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம பேட்டி எடுக்க போறோம். ஏன்னா ஒரு கல்யாணத்துக்காக வந்தோம். ஒரு கல்யாணத்துக்கு பாதி முடிஞ்சிருக்குது நிச்சயதார்த்தம், மீதி பாதி ஸ்டார்ட் பண்றதுக்கு இன்னும் ஒரு ஒன் ஹவருக்கு மேல ஆகுன்றாங்க. அதுக்குள்ள இவங்க கூட அப்படியே ஒரு பேட்டி ஒரு பேசிட்டு இருக்கலாம்.
ஒன் ஹவருக்கு மேல இல்ல, டவுட்டா இருக்கு, ஒரு மூணு ஹவர் கூட ஆயிடும்.
ம், மூணு ஹவர் கூட ஆயிடுமா? சரி, அதாங்காட்டி வந்து இவங்க கூட பேசிட்டு இருக்கலாமே அப்படின்னு தான். சரி, இவங்க வந்து சிஸ்டர் வந்து வேற ஒரு ஊரு, அவங்க ஊரு கலாச்சாரம் என்னன்றத நம்ம அவங்க கிட்ட பேச போறோம். நம்ம பார்க்கலாமா? சிஸ்டர் வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
உங்க பேர் என்ன சொன்னீங்க?
அமிஷா.
அமித்ஷா.
ஆ
Divya. Divya சரிம்மா, எங்க இருந்து வந்திருக்கீங்க? என்ன ஊரு உங்க ஊரு?
நாங்கள் ஆற்காடு.
ஆற்காடா?
ம் இங்கே வந்து ஒரு தெரிஞ்சவங்களுக்கு கல்யாணம், எங்கள் அண்ணியோட அண்ணனுக்கு கல்யாணம், அதுக்கு வந்துக்கிறோம்.
இப்ப எதுக்கு வந்திருக்கீங்க இங்க? அப்படியா? ம், அதுக்கு வந்திருக்கீங்க. யாரால வந்திருக்கீங்க?
எங்கள் அண்ணன், எங்கள் எங்கள் அம்மா, என் தங்கச்சி எல்லாம் நாங்கள் வந்துக்கிறோம்.
ம் ம் அஞ்சு.
மொத்தம் அஞ்சு பேர் வந்துக்கிறோம்.
எப்படி வந்தீங்க? பஸ்ல வந்தீங்க?
பஸ்ஸில் தான் வந்துக்கிறோம்.
ம், சரி, ஓகே. எங்க நீங்க ஆற்காடு தானே? நீங்க ஆற்காடுல எத்தனை குடும்பம் இருக்கீங்க அங்க?
ஆ ஆற்காடு
எத்தனை வீடு இருக்கு?
இருக்கு, ஒரு நூற்றி ஐம்பது வீடு இருக்கும்.
நூத்தி ஐம்பது வீடு இருக்கா?
ஆ நூற்றி ஐம்பது வீடுக்கு இருக்கும்.
ம், பரவாயில்ல. சரிம்மா. இப்போ நூத்தி நூத்தி ஐம்பது வீடுமே நீங்களா கட்டுறதா கவர்மெண்ட் கட்டி கொடுத்துருக்காங்களா?
கவர்மெண்ட் தான் கட்டி கொடுத்துக்கிறாங்க.
நூத்தி ஐம்பது கவர்மெண்ட் கட்டி கொடுத்துருக்காங்களா எல்லாருக்குமே?
கவர்மெண்ட் தான் கட்டி கொடுத்துக்கிறாங்க.
பரவாயில்லையே. இப்ப வசதி இருக்கா? அந்த தண்ணி வசதி, கரண்ட் வசதி எல்லாம் இருக்கா?
அண்ணே எல்லா வசதி இருந்தாலும் கடை வசதி மட்டும் அங்க இல்லவே இல்ல.
தண்ணி எல்லாம் இருக்கு, தண்ணி கரண்ட்.
அப்படியா?
கடைக்கு போகணும், எவ்வளவு தூரம் போகணும் தெரியுமா?
ம் படிக்கிறதுக்கு
இவங்க அண்ணி கல்யாணத்துக்கு போயிட்டு மாட்டிக்கிட்டேன்.
ம் ம்
ஒரு கடை பக்கத்துல இல்ல, ஒரு தண்ணி வாங்கி குடிக்கலன்னு கூட கடை பக்கத்துல இல்ல, சாப்பாடு வாங்கி சாப்பிடலன்னா கூட கடை பக்கத்துல இல்ல. அங்க போகணும்னா எட்டு கிலோமீட்டர் ஒன்பது கிலோமீட்டர் போலியே போகணும்னு.
ம் ம்
ஆற்காடு போனதா எதனா வாங்கி வர்றது.
சரி, நீங்க அவசரமா ஒரு கடையில ஒரு மளிகை சாமான் வாங்கணும்னாக்கா நீங்க ஆற்காடு தான் போகணுமா?
ஆற்காடு தான் போவோம்.
இப்ப ஹாஸ்பிட்டல்லாம் ஹாஸ்பிட்டல்
ஆ இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு கொஞ்சம் பக்கத்துல தான், கொஞ்சம் பக்கத்துல இருக்குது.
கொஞ்சம் பக்கத்துல இருக்கு.
ஆ
மற்றபடி ஸ்கூல்ல பள்ளிக்கூடம் எல்லாம் பக்கத்துல இருக்கா?
அதெல்லாம் கொஞ்சம் தூரம்.
தூரம் தான். இப்ப கடையெல்லாம் உங்க ஊர்ல நூத்தி ஐம்பது வீடு அங்கேனா ஒரு கடை இருக்கா?
ஆ கொஞ்சம் தூரம்.
உங்க ஆளுங்க கடை வச்சிருக்காங்களா? யாருமே கிடையாது.
கடை இல்லை. ம்
கடைக்கு போனா நீங்க ஆற்காடு தான் போகணும்.
ஆமாம்,
என்ன ஏரியா ஆற்காடு? என்ன ஏரியா?
ஆற்காடுல புண்ணா புண்ணாபாடி புண்ணாபாடி ஆண்ட கட்டிக்கிறாங்க.
ம் ம் உங்க ஊர் பேர்? உங்க ஊர் பேர் பின்னாவாடியா?
பின்னபாடி. ஆ பின்னபாடி ஆண்ட கட்டி கொடுத்துக்கிறாங்க.
கட்டி கொடுத்துருக்காங்க.
எங்களுக்குன்னு தென்னி டாங்கி எல்லாம் கட்டி கொடுத்துக்கிறாங்க. எல்லாம் ஃப்ரீயா கட்டி கொடுத்துக்கிறாங்க. ஆனா என்னன்னா நம்மளுக்கு இதுதான் கட்டி கொடுத்து கடை அது மட்டும் தான் கட்டி கொடுக்குறேன்.
ம்
அங்க கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டம், அவ்வளவுதான்.
ம் கஷ்டம்.
அதுக்கு மேல விடு எல்லாம் ஃப்ரீயா, எல்லாம் நல்லா இருக்கு.
எல்லாம் ஃப்ரீ தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, எத்தனாவது படிச்சிருக்கீங்க?
நான் ஒன்னும் எட்டாவது வரைக்கும் படிச்சுக்கிறேன்.
ஏன் அந்த ஏழாவது எட்டாவது தாண்ட மாட்டீங்களா உங்க இதுல?
இதுக்கு மேல இங்க முடியல, அதை வந்துட்டேன்.
திவ்யா பத்தாவது பத்தாவது தாண்டல. நீ ஏன் ஏன் நிப்பாட்டிடுறாங்க உங்களை பள்ளிக்கூடம் விட்டு?
அங்கெல்லாம் படிக்க ஆர்வம் இல்லைன்னு சொல்லி வந்துட்டோம்.
படிக்க ஆர்வம் இல்லைன்ட்டீங்களா இல்ல?
எங்க அப்பா அம்மா படிக்க வச்சோம். சின்ன மணி எங்க ஊர் தலைவர் சொன்னார், படிக்க வைக்கலாம், படிக்க படிக்கட்டும், பத்தாவது பன்னெண்டாவது வரைக்கும் படிச்சு வேலைக்கு போன்னு சொன்னாங்க.
ம் ம்
ஆனா எங்க எங்க ஊர் பொண்ணுங்க அப்படி இல்லை.
ம் ம்
அவங்களாம் வந்து லவ் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க.
ஓஹோ.
கல்யாணம் பண்ணிட்டு ஒரு ஒரு குழந்தை கூட இருக்கிறாங்க.
ம் ம் ம்
ஆமா, இங்க நாங்க மட்டும்தான் சின்ன சின்ன பொண்ணுங்க இருந்தோம். இப்ப இவ்வளவு பேசி ஆயிட்டோம்.
பெருசாயிட்டீங்க.
ம்
இப்போ உங்களுக்கு என்ன என்ன
பெருசாகல, வளர்ந்தீங்க.
ஆஹ் வளர்ந்து
இப்போ பதினாறு பதினேழு வயசுல உங்களுக்கு நிச்சயதார்த்தம் பண்ணிட்டு வாங்களே, உங்களுக்கு பண்ணிட்டாங்களா?
எங்களுக்கு பண்ணல.
பண்ணல.
ம் எங்க அம்மா தான் விட்டு வச்சுட்டாங்க.
ம் ம் ம்
பொண்ணுங்களாம் கொஞ்சம் பெருசா ஆகட்டும், நல்லா அடுக்கா அடுக்காவெல்லாம் கொஞ்சம் கத்திக்கிட்டோம்னு சொல்லிட்டு நாங்களும் அப்படியே இருந்துட்டோம்.
ஓஹோ. ம் அப்படின்னு. சரி திவ்யா, இப்போ உங்க ஊர்ல உங்க பழக்க வழக்கங்கள்லாம் தெரியும். அவங்க ஊர்ல உங்க ஊருக்கும் அவங்க ஊருக்கு என்னென்ன வித்தியாசம் மாறுது?
நிறையவே வித்தியாசமா இருக்குங்க.
மாறுதா? என்ன என்னென்ன விஷயம் மாறுது?
ஆமா, அவங்க வித்தியாசத்துல வந்து அவங்க ஊர் தலைவர் வந்து சொல்லி வச்சுக்கிறாரு, குடிச்சா பிள்ளைங்க என் பொண்ணுங்க குடிச்சா அம்மா அப்பாவுக்கு முன்னாடியாவது இல்ல அவங்க ஊருக்குள்ளேயாவது குடிச்சா சாவடின்னு சொன்னாங்க எங்க கிட்ட.
ம் ம் அப்படியா? அப்பா அம்மா அப்பா அம்மாவுக்கு முன்னாடி பிள்ளைங்க குடிக்கக்கூடாது.
ஆனா நம்ம இடத்துல அந்த ஆமா குடிக்க கூடாது, ஒளிவு மறைவா குடிக்கலாம், ஆனா குடிச்சதும் தெரியக்கூடாது.
ஓஹோ. ஆ. ஓஹோ. ஆனா இங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அப்பா அம்மா பிள்ளைங்க எல்லாம் ஒன்னாவே ஊத்தி குடிக்கிறாங்கல்ல
குடிச்சிட்டு இங்க அங்க சண்டை போடுறது, அங்க இவங்க சண்டை போடுறது, அம்மா அப்பாவே அடிக்கிறது எல்லாமே சகஜம் இந்த இடத்துல நம்ம கிட்ட.
இங்க இடத்துல. ஆனா அவங்க அந்த மாதிரி இல்லை, கொஞ்சம் கட்டு கட்டுப்பாடா இருக்காங்க.
ஆமா ஆமா.
வேற வேற என்ன விஷயத்துல மாறுது?
வேற என்ன விஷயம், இவங்களதுல வந்து ஏஜ் அட்டன் பண்ண உடனே ரொம்ப சீக்கிரமாவே நிச்சயம் போட்டுறாங்க. சொந்த மாமாக்காரங்க, மாமா பசங்க எல்லாமே மாமா மாமா பசங்களை அவங்க சொந்தத்திலேயே போறாங்க.
ம் ம் ஓஹோ.
சீக்கிரமாவே நிச்சயம், வயசுக்கு வந்த உடனே நிச்சயம் போட்டுறாங்க.
நிச்சயம் போட்டுறாங்க.
அதுதான் அதுல நம்ம இடத்துல அவ்வளவு கிடையாது.
ம் ம் அவ்வளோ கிடையாது.
வயசுக்கு வந்தாலும் ஒரு பொண்ணு கொஞ்ச நாள் விளையாட ஒரு மூணு மாசம் ஒரு ஏன் ஒரு ரெண்டு வருஷமாவது அந்த பொண்ணு கொஞ்சம் பழக்கமானதுக்கு அப்புறம் தான் கல்யாணம் நிச்சயம் அதெல்லாம் போடுவாங்க.
ம் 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 இங்க.
ஆமா
ஆனா அவங்க அந்த மாதிரி இல்லை, உடனே நிச்சயம் பண்ணிடுவாங்க.
ஆமா, ஏஜ் அட்டன் பண்ண உடனே கொஞ்ச நாள்லயே நிச்சயம் போட்டுருவாங்க.
நிச்சயம் போட்டுருவாங்க.
ஆமா, சின்ன சின்ன பொண்ணுங்களுக்கு கூட நிச்சயம் போட்டு விட்டுக்கிறாங்க.
ஓஹோ. சரி. ம் ம்
வயசாக வயசுக்கு வராத குழந்தைங்களுக்கு கூட நிச்சயம் போட்டு முன்னாடியே போட்டு வச்சிடுறாங்க.
நிச்சயம் போட்டுடுறாங்க, போட்டு வச்சிடுறாங்க.
ஆமா,
ஓஹோ. சரி சரிம்மா. சரி, இப்போ உங்களுக்கு பொழுதுபோக்கு என்ன?
முன்னாடியே போட்டு வச்சிடுறாங்க.
உங்க சினிமா தேட்டர்லாம் இருக்காங்க? சினிமா தேட்டர் இருக்கா?
அதெல்லாம் இல்லைண்ணா.
ம் என்ன இப்போ என்ன டைம் பாஸ் என்ன உங்களுக்கு?
இல்ல இங்க என்ன சாப்பிடணும், தூங்கணும், ஏதோ வேலைக்கு போனா கூட அங்க வீடே மூணு கிடைக்கும்.
போன் தானா? ஆ அப்படியா? என்ன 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 வேலைக்கு போறீங்க நீங்க?
யார் நம்ம சாம்பிரம் பின்னு ஊசி விற்கோம், குண்டா விற்போம், அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க.
ம் ம்
வண்டியில விற்பாங்க. நாங்க நருந்து வியாபாரம் பண்ணுவோம்.
ஓஹோ. நீங்க வண்டியில யார் கூட போவீங்க?
எங்க அப்பா, எங்க அண்ணன், எங்க அண்ணன் கல்யாணம் ஆச்சு.
ம் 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 ம்
இப்போ எங்க அப்பா ஒண்ணுதான். அதான் நாங்க மூணு தங்கச்சிங்கள இடம் இல்லை சொல்லி நாங்க நருந்து வியாபாரம் பண்றோம்.
ஓ, நடந்தே போவீங்க. அந்த மணியெல்லாம் கையில மாட்டிட்டு எங்க ஆற்காடு போவீங்களா?
ஆஹ் ஆற்காடு தூரம் தூரமா பட்டான்,
ம்
வெளியூர்லாம் நம்ம போவோம்.
வெளியே சென்னையெல்லாம் போவீங்க.
சரி. ஆஹ்
ஓ சரி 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 சரி. இப்போ நீங்க வெளியூர்லாம் போறீங்கல்ல, உங்களை வந்து எப்படி பாக்குறாங்க மத்த மக்கள்? வந்து உங்களை எப்படி ரெஸ்பெக்டா பாக்குறாங்களா? ஏதாச்சும் பிரச்சனை பண்றாங்களா?
கொஞ்சம் பேர் அப்படி பாக்குறாங்க, ஆனா கொஞ்சம் பேர் அப்படி இல்லடா, தப்பா நினைக்கிறாங்க.
ம் ம்
தூரம் பஸ்ல கூட நான் இடிச்சுட்டே நில்லுவாங்க.
ம்
பக்கம் தள்ளி ஒரு நில்லு சொன்னா கூட நிக்க மாட்டாங்க, அப்படியே ஒரு பக்கத்துல நிப்பாங்க.
ம் ம் அப்படியா?
ரொம்ப மாறிச்சு இந்த காலம், ரொம்ப வேஸ்ட் தான்.
அதாவது
காலம் மாறல, நம்ம மாத்தாம நம்ம உலகம் மாறாம அப்படியே இருக்கு.
அப்படியே இருக்கு இல்ல?
ஆமா, வருஷம் மாறியே போயிட்டே இருக்கு, காலம் மாறி போயிட்டே இருக்கு, நம்ம இனமும் மாறல, வேற அப்படியே தான் இருக்கு, அவ்வளவுதான்.
இப்போ உங்களை ம் ம் எது யாரும் வந்து இப்போ
ஆமா.
ம் ம் ம்
ஆஹ் அப்படி சொல்றாங்க. ஆஹ் அது உண்மைதானா?
ம் இப்போ அந்த மாதிரி பா சொல்றாங்களா?
ஆமா, நம்ம
தமிழ்காரங்க வந்து அவங்க படிச்சுக்கிறாங்க,
ம்
சுத்தமா இருக்குது.
ஆபீஸ்க்கு அவங்க அந்த தொழில போறாங்க.
ம் ம்
ஏழையா இருக்கிறவங்க பயம் அம்மா அப்பாவுக்கு, பொண்ணுக்கு எதாவது ஆயிடுமோ, கண்ணுக்கு ஒண்ணுதான் பெத்து வச்சுக்கிறோம், படிக்க வச்சா கூட ஒரு பயம்.
ம்
பெண் ஊசி நம்ம கூடயே வித்துக்கிட்டு இருக்கிறத அவங்க பழக்கம் அவங்களுக்கால மாத்த முடியல.
ம் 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 ம்
அதே பழைய துணியை தான் போட்டுக்க முடியும். வந்த பணமும் கடனுக்கு தான் போகணும், இல்ல கல்யாணத்துக்கு சேர்த்து வைக்கணும்.
ம்
தம்பிக்கு ஒரு பிறந்த நாள்ல ஆசையா ஏதாவது ஒரு துணி வாங்கணும்னு ஆசைப்படணும், மூக்குத்தி வாங்க ஆசைப்படுவோம் அப்படின்னு பொண்ணுங்க வந்து சேர்த்து வைப்பதுக்கு ஆசைப்படுவாங்க.
ம் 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 ம்
அதனால நாங்க பழைய ட்ரெஸ் தான் போட்டுட்டு நாங்க மணி ஊசி விற்க போவோம்.
மத்தவங்க நம்ம பார்க்க கூடாது. நம்ம பார்க்காம அது நம்ம கேவலமா இருந்தா யாரும் பார்க்க மாட்டாங்க.
ஓஹோ, பார்க்க மாட்டாங்க. அதாவது உங்களை பாதுகாத்துறதுக்காக தான் நீங்க அந்த மாதிரி துணி அழுக்கு துணி போடுறீங்க.
அது அந்த மாதிரி போடுங்க.
இது ஏன் நீங்க எல்லாரும் கேட்பீங்க,
ஆஹ்
ஓஹோ.
இந்த பாவாடை ஏன் போடுறீங்க, ஏன் போடுறீங்க, ஏன் போடுறீங்கன்னு.
ஆ ஆ ஆ
நம்மளுக்கும் ஜீன்ஸ் போறதுக்கு ரொம்ப ஆசையா தான் இருக்கும்.
ம்
ஆனா அவ்வளவு எங்களுக்கு கம்ஃபர்டபுளா வரல.
கம்ஃபர்டபுளா வரல. அதே மாதிரி அடுத்தவங்க பார்க்கும்போது நீங்க உறுத்தலா இருக்கக்கூடாது, ஒரு அழகா தெரியக்கூடாது,
ஆமா ஆமா ஊ ஆமா
ஆமா, ஆ
பாக்குற மாதிரி இருக்கக்கூடாது. ஒரு தோற்றம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழுக்கு துணியோட ஆஹ் இருக்கிற மாதிரி தோற்றம் இருந்தா உங்களை பார்க்க மாட்டாங்க. அவங்க வந்து அவங்க மாதிரி அவங்க வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க.
சீ போன கூட பண்ணா கூட பரவாயில்லதான் அவங்கள.
அதுதான் வந்து. ஆனா அப்படி இருந்தும் சில பேர் பிரச்சனை பண்றாங்கல்ல.
பிரச்சனை பண்றாங்க
நிச்சயமா நிச்சயமா
எப்படி உங்க ட்ரெஸ்ல போனாலும் நீங்க போனாலும் உங்களை பிரச்சனை பண்றவங்க பண்ணதான் செய்யறாங்க பஸ்ல.
உண்மைதான்.
ஜீன்ஸ் பேண்ட்ஸ் போட உடனே ரொம்ப கம்ஃபர்டபுளா இல்லாம எல்லாரும் பாக்குற மாதிரி நம்மளுக்கு அப்பப்போ எங்களுக்கு வந்து போட்டு பழக்கம் கிடையாது.
அது தெரியும் தெரியும் தெரியும். ஆ ஆ ம்
அதெல்லாம் ஒரு
ம்
வீட்டாண்ட போடுவாங்க.
புதுசா வீட்டாண்ட போடலாமா, வீட்டுல இருக்கிற வரை.
ம் ம் ம்
வெளியே போய் போடும்போது துணி நனைஞ்சா யாராவது பாக்குறாங்களா, குனியும் போது ஏதாவது ஒரு
ஆஹ்
ம் ம்
பொருள் வாங்கும் போது யாராவது பாப்பாங்களா இல்லையான்னு திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே இருப்போம். ஷர்ட் இழுத்து இழுத்து விட்டுக்கிட்டே இருப்போம். தாவணி மேல போடணும். அதுக்கு ஏன் இந்த ட்ரெஸ்லயே இருந்தது நல்லா தானே இருக்கு.
ம் ம் கரெக்டு தான் கரெக்டு தான். இப்
ஏன்னா படிக்க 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 அவங்க கொஞ்சம் மாற ஆரம்பிச்சுட்டாங்க.
மாற ஆரம்பிச்சுட்டாங்க.
என்ன
இப்போ உங்களுக்கு வந்து வீட்டு வச வீடுலாம் வசதியா இருக்கா உங்களுக்கு படுக்கிறதுக்கு? வெளியே வீட்டு நிறைய பேர் வந்து இந்த மரத்தடியில கடையில பஸ் ஸ்டாண்ட்லாம் படுத்துட்டு இருக்காங்க.
அதெல்லாம் கொஞ்சம் நல்லா
அந்த மாதிரி உங்க ஊர்ல யாராச்சும் இருக்காங்களா?
இல்ல, நல்லா வீட்டாண்ட வீட்டாண்ட இருந்தா அப்படி வியாபாரம் பண்ண போது அப்படி இருக்குது.
எல்லாருக்குமே வீடு. வியாபாரம் பண்ணும்போது வ- வர முடியலன்னா அங்கேயே தங்கியா தங்கிடுவீங்க.
ஆமா,
ஆனா ஊர் வீட்டுக்கு ஊருக்கு போனாக்கா வீடு எல்லாருக்குமே இருக்கு.
எல்லாமே இருக்கு.
பரவாயில்லையே, ரொம்ப சூப்பர்.
தண்ணி
நூத்தி ஐம்பது வீடு கட்டி கொடுத்துருக்காங்கன்னா நான் அது வரைக்கும் நிறைய இடத்துல போயிருக்கிறேன், எங்கேயுமே வீடு கட்டி கொடுக்கல. எம்ஜிஆர் காலத்துல கட்டின வீடு தான் இருக்கு. இப்போ உங்களுக்கு எப்ப கட்டின வீடு?
இது Corona corona ஆ
corona கொரோனானா இப்போ மூணு நாலு வருஷத்துக்கு கட்டி கொடுத்த வீடு தானா?
ஆமா.
ஓஹோ.
அங்க கடை வசதினா பக்கத்துல இல்ல. நினைச்சா சாப்பிடணும்னு
ஆ நிறைய
ம்.
வீட்டுல அரிசி பருப்பு எதுவுமே இல்லாத போது சாப்பிடணும்னு ஆசைப்படும் போது அங்க டக்குன்னு ஒரு பக்கத்துல ஒண்ணு ஒரு கடை கிடையாது.
கடை கிடையாது.
ஆமா,
இப்போ நீங்க மேக்சிமம் என்ன சமைப்பீங்க வீட்டுல?
சாம்பார், ரசம், கீரை குழம்பு.
ம் ம்
ஒரு அக்கா வருவாங்க, கத்திரிக்காய் எடுத்து வருவாங்க.
ம் ம்.
பக்கத்துல தான் இருக்கு வீடு.
வீடு. ஆ.
அவங்க வருவாங்க, நரிந்தி எடுத்து வருவாங்க. அவங்க தோட்டத்துல இருக்கும் எல்லாம் எடுத்து வருவாங்க.
ம் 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 ம்.
எடுத்து வந்து கொடுப்பாங்க. அதுல அதுல கடன்ல கடன் தான், எல்லாம் கடன்ல தான் வாங்குறாங்க.
கடன் தான். ம்
யாரும் காசு வந்து வாங்கவே மாட்டேங்கிறாங்க.
ம் ம் ம்.
எல்லாம் கடன் வாங்குறாங்க.
கடன் கொடுத்துருவீங்க அப்பப்போ, வார வாரம் கொடுத்துருவீங்க.
குடு ஆஹ் வியாபாரம் இருந்துச்சா கொடுப்போம்.
ம்.
இல்லைன்னா அந்த அக்கா அக்கா நான் வியாபாரம் பண்ணி வந்து கொடுப்பாங்க சொல்ல அந்த அக்கா ஒத்திக்கும்.
ஒத்துக்குவாங்க. சரி, இப்போ க கறி, சிக்கன், மட்டன், கொக்கு வாங்கிட்டு வரேன்.
சரிப்பா, அதெல்லாம் போய் ஆர்கட் வாங்கி வந்ததா. ம்
கொக்குலாம் எப்படி எங்க கொக்கு கிடைக்குமா உங்க ஊர்ல?
அதெல்லாம் நம்ம அப்பா அம்மா போய் எடுத்து வந்ததா. இல்லைன்னா இல்ல.
ம் ம் ம். இது இல்லை. என்ன டைம் பாஸ் உங்களுக்கு வீட்டில் இருந்தாக்கா?
டிவி
டிவி தான். என்ன பார்ப்பீங்க டிவியில்? ப படம் பார்ப்பீங்களா, சீரியல்லாம் பார்ப்பீங்களா?
சீரியல் நான் பிடிச்சது சீரியல்.
சீரியல் தான் பார்ப்பீங்க. ம் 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 ம்
மாரி, பொம்மி, இன்னும் நிறைய நாடகம் இருக்கு. நான் நிறைய நாடகம் பார்ப்பேன்.
ம் ம். சரிம்மா, இப்போ உங்களுக்கு வந்து இந்த கல்யாணம் முடிவு பண்ணியிருக்காங்களா?
இல்லைண்ணா.
இன்னும் இல்லை, இனிமே தான் பார்த்து இனிமே தான் பண்ணுவாங்க.
ஆமா சொன்னாங்க.
ம் ம்
ஒரு அண்ணன் ஒரு ஒரு இவங்க வந்து பண்ணாங்க. ஆனா எனக்கு பிடிக்கல, நான் வேணான்னு சொல்லிட்டேன்.
ம். பிடிக்கல. ம் ம். சினிமாலாம் பார்ப்பீங்களா?
ம்
யார் பிடிக்கும்? எந்த ஹீரோ பிடிக்கும்?
சூர்யா, ஜோதிகா, அந்த ஜோடி எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம். ரொம்ப பிடிக்குமா?
ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
திவ்யாவுக்கு வந்து சிவகார்த்திகேயன் பிடிக்கும். ஆ. என்ன படம் பார்த்துருக்கீங்க சூர்யா? அது
சூர்யா வந்து நிறைய படம் இருக்கு, ஞாபகம் வரல.
கடைசியா சினிமா தேட்டர் போய் படம் பார்த்தீங்க? எத்தனை வருஷம் இருக்கும்?
அது சூர்யா படம் அதுல வரல.
சூர்யா படம் இல்லை, பொதுவா தேட்டர்ல போய் எப்ப கடைசியா படம் பார்த்தீங்க?
மரம் மரம் ஃபோர் தெரியுமா, அதான் நான் லாஸ்டா பார்த்தேன்.
ஆ, அரண்மனை போத்த கடைசியா பாத்தீங்களா?
அது
கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆ- ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஆ, ஆ. எல்லாம் டிவியில தான் பாப்பீங்க.
டிவியில தான் பார்த்துட்டு
சரி, இப்ப கல்யாணம் முடிஞ்ச எப்போ ஊருக்கு போவீங்க?
போவோம். ஏன்னா இது இப்ப ரெண்டு நாள் கல்யாணம் பார்த்துட்டு அப்புறம் வியாபாரம் பண்ணிட்டே போயிடுவோம்.
ம்.
அப்புறமா
ஓ, இப்ப போகும்போது வியாபாரம் பண்ணினே போவீங்க.
ஆஹ் வியாபாரம் பண்ணிட்டே தான் போவோம்.
இப்ப எங்க மணிலாம் எங்க வச்சிருக்கீங்க?
அதெல்லாம் நம்ம நம்ம பக்கத்துல தான் இருக்கும்.
இருக்குமா?
ஆஹ்
சரி, இப்ப திவ்யா ஏற்கனவே தெரியுமா உங்களுக்கு?
ம் தெரியும்.
அப்படியா? திவ்யா தெரியுமா உங்களுக்கு?
எங்க அண்ணி கல்யாணத்துல தான், தேவி கல்யாணத்துல தான் பார்த்தோம் எல்லாமே.
ம் ம்.
அவங்க ஊருக்கு போயிட்டு கல்யாணத்துக்கு தான் எல்லாமே பார்த்தோம்.
இப்ப அங்க போகும்போது தான் அந்த கடை ரொம்ப தூரமா இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு?
ஆமா, எனக்கு அப்படிதான் தெரியும்.
ம் ம். சரி சரி சரி.
கடை மட்டும் தான் கொஞ்சம் டிஸ்டர்ப், எல்லாமே இருக்கு.
ம் ம்.
ஒரு
சரிம்மா, வேற வேற என்ன தொந்தரவு இருக்கு மக்கள்?
பாத்ரூம் கூட சரியாவே கட்டலண்ணா.
ம்.
ஒரு ஒரு பாத்ரூம் பாத்தீங்கன்னா வாயை பொழுந்துருவாங்க.
எங்க உங்க வீட்லயா?
ஆமா, பாத்ரூமே இல்லை எங்க கிட்ட.
ஆ.
ஒடிஞ்சு அப்படியே தூள் தூள் ஆயிடுச்சு பாத்ரூமே, ஒடிஞ்சு போச்சு.
பாத்ரூம் கட்டி கொடுத்து உடஞ்சு போச்சா?
ஏன் கதவு ஒடிஞ்சிருச்சு.
ம் ம்
பாத்ரூம்ல உள்ள இது இருக்கு பாரு, அதுவும் ஒடிஞ்சிச்சு.
ம்
எல்லாம் ஒடிஞ்சிச்சுண்ணா.
ம் ஒன்றும் கூட இல்லை.
ஒண்ணு கூட இல்ல.
கட்டி கொடுக்கும்போது இருந்த மாதிரி இல்லை இப்போ.
இல்ல.
அதான் பிரச்சனை, வேற எதுவும் பிரச்சனை இல்லை உங்களுக்கு?
குளிக்கிறதுக்கு மட்டும்தான் அங்கே கொஞ்சம் கஷ்டம். ஆனா நல்லா தண்ணி எல்லாம் ஃப்ரீ தான்.
தண்ணிலாம் வருதா? சரி சரி.
காலையில வரைக்கும் ராத்திரி வரைக்கும் வந்துட்டே இருக்கும்.
வந்து நேரம் இருக்குது. Okay, very good.
அந்த மாதிரி கட்டி வச்சு உடஞ்சா கூட பரவாயில்ல.
ம்
நம்மளுக்கு வந்து எப்பவுமே கட்டை போட்டு அந்த மாதிரி கட்டி வச்சதுதான். இப்போ வந்து பக்கத்துல வீடு ஹிந்திக்காரங்க எல்லாம் நிறைய வந்துட்டாங்க.
ம் ம்
ரெஸ்ட் ரூம் போறதுக்கு ரொம்ப கஷ்டம்.
ம் ம் ம்
முன்னாடி காட்டெல்லாம் இருந்தது. இப்ப அது எல்லாமே எல்லாமே எடுத்து வழிச்சு போட்டுட்டாங்க.
ம் ம் ம- மறைவான இடம் இல்லை இப்போ.
இப்போ மறைவான இடம் இல்லை. இந்த பக்கம் வழிச்சு போட்டாச்சு, அங்கேயும் வழிச்சு போட்டாச்சு.
ம் சரி சரி சரிம்மா, ரொம்ப நன்றி.
கஷ்டம் தான்.
உங்களை பேச அமித்ஷா பேரு ஆ?
அமித்ஷா.
அமித்ஷா ரொம்ப வித்தியாசமா இருக்கு உங்க பேர், அமித்ஷான்ற பேரு. ஓகேம்மா, நான் நன்றி நன்றிம்மா.